அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ உங்கள் வீட்டு பீரோ இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து என்னென்ன பொருட்கள் வைக்கலாம், என்னென்ன பொருட்கள் வைக்கவே கூடாது, இதை பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பணம் சேர்றதுக்கு தடையாக இருக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பொருட்கள் இருக்குதுங்க. இந்த மாதிரிலாம் உங்கள் வீட்டு பீரோ இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல வந்து பணப்பிரச்சனை தீராது, பீரோவில் வந்து நகையும் தங்காதுங்க. அதனால் வந்து இந்த மாதிரியான பொருட்கள்லாம் இருந்துச்சுன்னா அதை உடனே வேறு இடத்துல வந்து நீங்கள் மாற்றி வைக்கிறது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல வந்து உங்கள் வீட்டு பீரோவில் உள்ளாடைகள் வைக்கக்கூடாதுங்க. ஆண்கள் பயன்படுத்துகிறதா இருந்தாலும் சரி, பெண்கள் பயன்படுத்துகிறதா இருந்தாலும் சரி, உள்ளாடை வந்து பீரோவில் வைக்கிறத நம்ம தவிர்த்துடணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நகை அடமானம் வைக்கிறது, சொத்து பத்திரம் அடமானம் வைக்கிற பத்திரங்கள், அந்த மாதிரியான சீட்டுங்கெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம பீரோவில் வைக்கக்கூடாதுங்க. நீங்கள் வேறு ஏதாவது இடத்துல பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். ஒரு சிலர் வந்து கவரிங் நகையெல்லாம் வாங்கிட்டு பீரோவில் வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் பீரோவில் வைக்காதீங்க. சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படின்னா அந்த மேக்கப் செட்டு, நெயில் பாலிஷு இதெல்லாம் பத்திரமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பீரோவில் அவங்களுக்குன்னு ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல வச்சுருப்பாங்க. இந்த மாதிரிலாம் வச்சுருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை எடுத்து மாற்றி வைக்க சொல்லிடுங்க. இந்த மாதிரியான பொருட்களை எல்லாம் பீரோவில் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப தவறுங்க. இது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பீரோ வந்து துரு பிடிச்சிருக்குது, அங்கங்கே உடஞ்சி போய் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அந்த பீரோ வந்து நீங்கள் மாற்றிடுறது அப்படிங்கிறது தான் நல்லது. ஒரு வீட்டோடைய இன்னொரு பூஜை அறை அப்படின்னு சொல்லக்கூடியது தான் அந்த பீரோ. அதாவது நம்ம பூஜை அறை எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக வச்சுருக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவையும் நம்ம வந்து சுத்தபத்தமாக வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து அந்த இடத்துல லட்சுமி கடாட்சமும் நிலைச்சிருக்கும், பணம் அப்படிங்கிறது தங்கும். இப்போ ஒரு சில வீட்டிலலாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா பீரோ திறக்கும் போது மூடும் போதெல்லாம் ஒரு மாதிரி ஆட்டம் காணும், கால் கூட தரையில் சரியாக நிற்காது, ரொம்ப துரு பிடிச்சி போய் ஆட்டம் கண்டுட்ருக்கோம். அந்த மாதிரி ரொம்பவும் பழுதான பீரோ வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அது வந்து சரி செஞ்சுருங்க. அப்படி இல்லைன்னா அதை உடனே மாற்றி புதுசாக நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. தேவையில்லாத இன்னும் சில பொருட்கள்லாம் உங்கள் வீட்டு பீரோவில் இருந்துச்சு அப்படின்னா அதை எல்லாமே தயவு செஞ்சு வெளியே எடுத்து வேறு ஏதாவது ஒரு இடத்துல வந்து நீங்கள் வச்சுடுங்க. பீரோவில் வந்து பணம், நகை, பட்டு துணி, புது துணிங்க, தங்கம், வெள்ளி இந்த மாதிரி வைக்கிறதுக்கு உண்டான இடம் தான் பீரோ. அந்த காலத்துலலாம் பார்த்துட்டிங்கன்னா பீரோ இருக்கும் வீடு வந்து பணக்கார வீடாக இருக்கும். நிறைய பேர் வீட்டிலலாம் பீரோ இருக்காதுங்க. பீரோவை வச்சுருந்தாவே அவன் பணக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லார் வீட்லேயுமே ஓரளவுக்கு பீரோ அப்படின்றது ஒன்று இருக்குது. அதனால் அதில் வைக்கக்கூடாத பொருட்கள் பார்த்துட்டோம். இப்போ வந்து பீரோவில் என்னென்ன பொருட்கள் வைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். பீரோவுக்கே வாசனை தரக்கூடிய பொருட்களை நீங்கள் வைக்கலாங்க. பீரோ பீரோவில் இருக்கக்கூடிய துணிமணிகளுக்கு நடுவில் வந்து நீங்கள் ஒரு வெள்ளை துணியில் வசம்பு வந்து கட்டி வைக்கலாம். இப்போ காய்ந்த பன்னீர் ரோஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த பூவை வந்து நீங்கள் லேசான ஒரு காட்டன் துணியில் கட்டி நீங்கள் உங்கள் பீரோவில் வச்சுட்டிங்கன்னா உங்கள் பீரோவே நல்ல ஒரு வாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் மறிக்கொழுந்தை கூட துணியில் கட்டி நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரியான பொருட்கள்லாம் நீங்கள் பீரோவில் வைக்கிறதுனால பீரோவுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது கிடைக்கும். பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வந்து சின்னதாக அதிமதுர கட்டை கூட எப்போதும் இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாங்க. இது வந்து சுக்கிரனுக்குரிய ஒரு பொருளாக சொல்லப்படுது. இது வந்து அதிமதுர கட்டை இருக்கும் இடத்துல பணம் காசு தங்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. உங்கள் வீட்டில் வெள்ளி குங்குமச்சிமிழ் இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து நீங்கள் தாளம்பூ குங்குமத்தை வாங்கி கொட்டி நீங்கள் அதை வந்து திறந்தபடி வைக்கிறது அப்படிங்கிறது உங்கள் பீரோவுக்கு நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமாக இருக்கும். இந்த மாதிரி பீரோவை வந்து நல்லா அழகாக சுத்தம் செஞ்சுட்டு தேவையான பொருட்களை எல்லாம் அடுக்கி வச்சுட்டு இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை நாட்களில் வந்து பூஜை செய்கிறீங்க அப்படின்னா ஒரு சாம்பிராணி வத்தி வந்து நீங்கள் காட்டுறது அப்படிங்கிறதும் உங்கள் பீரோவுக்கு நல்ல ஒரு நறுமணத்தை வந்து கொடுக்குங்க. உங்கள் வீட்டு பீரோவில் பணம் அப்படிங்கிறது குவிய ஆரம்பிக்குங்க. மகாலட்சுமியோடைய கடாட்சமும் அப்படிங்கிறது நிரந்தரமாக தங்கும். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.